அம்பா பச்சதி. அம்பா பச்சத்தினா என்ன அர்த்தம்? பச்சதி பச்சதி அப்படின்னா குக்கு, சரியா?
அம்பா சமைக்கிறது.
சமையல், சரியா?
ஓகே.
அப்போ அம்பா பச்சதி அப்படின்னா மதர் குக்ஸ்.
ஓகே.
ஓகேவா? புரியுறதா?
புரியுது.
ம்.
அம்பா பச்சதி, மதர் குக்ஸ். ஓகேவா?
ஓகே.
ம்.
சரி, அதை வச்சு அடுத்த லெவலுக்கு போகணும். உடனே என்ன கேள்வி கேட்டா? அம்பா கிம் பச்சதி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். சரியா?
ம்.
அம்பா கிம் பச்சதி.
கிம் பச்சதி.
சரி, நான் பதில் சொல்றேன். என்ன சொல்றேன்? அம்பா போஜனம் பச்சதி. என்ன சொல்றேன் நானு?
அம்பா போஜனம் பச்சதி.
பச்சதி.
புரியுறதா?
புரியுது புரியுது.
அம்பா போஜனம் பச்சதி.
புரியுது சுவாமி.
சரி, அம்பா போஜனம் பச்சதி. உடனே யதீந்திரன் என்ன சொன்னா? அம்பா அன்னம் பச்சதி. அம்பா அன்னம்
அம்பா அன்னம் பச்சதி.
சொல்ல முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியும். புரியுறதா?
ம்.
சரியா?
ம்.
சரி, இப்போ நான் இப்போ இந்த இந்த ஒரு வேர்டு வச்சுட்டு நான் எப்படி அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிரியாபதம் கூட சேர்த்து அத்தோட ஒரு கொஸ்டின் டேக் சேர்த்து ஒரு சென்டென்ஸா மாத்தினேன். ஆமாவா இல்லையா?
ஆமா.
அப்ப முதல்ல அம்பான்னு இருந்தது, நான் பச்சத்தின்ற கிரியாபதத்தை போட்டேன். அப்போ அம்பா பச்சதி, கொஸ்டின் டேக் என்னது? கா பச்சதி, அம்பா பச்சதி, ஆன்சர் வந்தாச்சு.
ரைட்.
அம்பா பச்சதின்ற ஆன்சர் வந்த உடனே கிம் அப்படின்ற கொஸ்டின் டேக உள்ள கொண்டு போனேன். அம்பா கிம் பச்சதி அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அம்பா கிம் பச்சதின்னு உடனே எனக்கு என்ன ஆன்சர் வந்தது? அம்பா போஜனம் பச்சதி அப்படின்ற ஆன்சர் வந்தது. ஆமாவா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரியே இப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய வேர்டு அஜா. அஜா அப்படின்னா கோட், சரியா?
ஓகே.
அஜஹ, அஜஹ அப்படின்னாலும் கோட் தான், அஜா அப்படின்னாலும் கோட் தான். என்ன வித்தியாசம்?
ஜெண்டர் வித்தியாசம் இருக்கு. பட் அதனால என்னன்னு தெரியல.
மேல் ஃபீமேல். அஜஹ மேல்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்போ அஜஹா அப்படின்னா அஜஹா அப்படின்னா அஜஹா அப்படின்னா he code, சரியா?
புல்லிங்கம். புல்லிங்கம்.
அஜா அப்படின்னா she code. புரியுறதா?
புரியுது.
சரியா?
ஓகே.
சரி, இப்போ அஜா கோட் அப்படின்னு வந்துருது. இப்போ அந்த ஆடு என்னப்பா பண்ணிட்டு இருக்கு?
சாப்பிட்டுட்டு இருக்கு.
சாப்பிட்டுட்டு இருக்கு.
சாப்பிட்டு.
இருக்கு, சாப்பிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அந்த கிரியாபதத்தையே கூட போடலாமே, போடலாமா இல்லையா?
சாப்பிட்டு.
ம்.
ஆஹ் போடுங்க. காததி.
खादति.
அப்போ அஜா காததி, அஜா காததி, அஜா.
खादति. अजा किं खादति?
Wait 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 wait. அஜா காததி அப்படின்ன உடனே என்ன மீனிங் வந்தது?
சாப்பிட்டுட்டு இருக்கு.
சாப்பிடு.
கரெக்ட் கரெக்ட்.
சாப்பிடுது.
அப்போ கோட் ஈட்ஸ், இதுதான் அதனுடைய meaning in English. Goat eats, ஆடு சாப்பிடுகிறது. புரியுறதா?
ம்.
புரியுது.
சரி, சாப்பிடுகிறது நினைச்ச உடனே என்ன சாப்பிடுகிறதுன்னு கேட்கணுமா இல்லையா?
திருணம். ம்.
சரி, இப்போ முதல்ல அஜா காததி அப்படின்றதுக்கு கொஸ்டின் டேக் கேட்டா அந்த கொஸ்டின் டேக முடிச்சாதான் அடுத்ததுக்கே போக முடியும்னு சொல்லிட்டாப்பா. என்ன பண்றது?
ம்.
அஜா காததி, அஜா காததி, இதுக்கு கொஸ்டின் டேக் நீங்க சொல்லணும்.
अजा किं खादति?
ஆஹா, இல்ல இல்ல.
இது
அஜா காத்ததின்னா ஆடு சாப்பிடுகிறது. என்ன யாரு சாப்பிடுகிறார்கள்?
கா காததி.
எது சாப்பிடுகிறது?
எது சாப்பிடுகிறது? ம்.
ம்.
அப்ப
का खादति?
எதுன்னு வரக்கூடாது.
का.
எதுன்னா ம்ஹும், தத்து.
இல்லம்மா
अजा अ-
இல்ல இல்ல. கிம் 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 வரும். கிம் காத்ததி.
இல்லம்மா, இப்போ வெயிட் வெயிட் வெயிட், நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். அஜா அப்படின்றது ஃபெமினின் ஜெண்டரா இல்லையா?
ஆமா.
ம்.
ஃபெமினின் ஜெண்டர் பெண்பாலுக்கு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் டேக் வேர்டு இருக்கா?
கா இருக்குங்க. கா கா காததி.
का का का
கா
ஆ, கா அப்படின்றது இருக்கா இல்லையா?
இருக்குங்க.
இருக்கு.
அதை வச்சே நீங்க சொல்லலாம். சொல்லுங்க பார்க்கலாம்.
का खादति?
கா காத்ததி.
கா காததி, அஜா காததி. புரியுறதா?
ஆ.
புரியுது
புரியுறதா?
புரியுது.
சரி, இப்போ கா காததி, அஜா காததி அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே அடுத்த கேள்வி வருது, என்ன சாப்பிடுகிறது? ஆடு என்ன சாப்பிடுகிறது அப்படின்ற கேள்வி வருது.
அஜா கிம் காததி.
अजा किं खादति?
கரெக்ட் கரெக்ட். அஜா அஜா கிம் காததி, அஜா கிம் காததி.
கா.
சரி, வெயிட் வெயிட்.
अजा तृणं.
திருணம்.
அஜா கிம் காததி அப்படின்னு சொன்ன உடனே இப்ப அது வாயில என்ன பண்ணிட்டு இருக்கு? ஒரு புல்லை வச்சு மேய்ஞ்சின்னு இருக்கு. ஆமாவா இல்லையா?
ம்.
ஆமா
ஆமாங்க.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமாங்க.
சரி, அப்ப புல்லுக்கு என்ன பேரு சம்ஸ்கிருதம்?
திருணம்.
तृणं.
திருணம், திருணம் அப்படின்னு பேரு. சரியா? சரி,
புல்லுக்கு வந்து திருணம்னு பேரா?
ஆமா, புல்லுக்கு வந்து திருணம்னு பேரு, கிராஸ் அப்படின்னு பேரு. புரியுறதா?
ம்.
சரி சுவாமி, திருணம்னு சொல்லிட்டீங்களே, அது எப்படி அப்படின்னு எங்களுக்கு காமிக்க வேண்டாமா அப்படின்னா நான் அந்த குரூப்ல அனுப்புறேன் பாருங்க. திருணம் அப்படின்ற வேர்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நான் அனுப்புறேன். சரியா? வந்திருக்கா பாருங்கோ,
பாக்குறேன், ஒரே ஒரு நிமிஷம்.
நிதானமா பாருங்க, அவசரமே இல்லை. அந்த குரூப்ல அனுப்பிச்சிருக்கேன். திருணம் வந்திருக்கா?
ஆ வந்திருக்கு.
உம் அஜா திருணம் காததி. புரியுறதா?
சுவாமி, நான் இங்க என்ன பண்ணேன்னா, நாக்கு மேல புள்ளி வச்சுட்டேன்.
ஆஹ் ஆஹ் தப்பு இல்லையே, ரெண்டும் ஒண்ணுதான். சரியா?
ரெண்டு ஒண்ணு தானே? Okay, right. ஆ.
ஆமா ஆமா ஆமா. அனுஸ்வாரமும் போடலாம், பக்கத்துல மா போட்டு அந்த ஸ்ட்ரோக்கும் போடலாம், இம்மும் போடலாம். சரியா?
ஓகே.
ரெண்டும் ஒண்ணுதான், ஒரே மீனிங் தான் கொடுக்கும்.
ஓகே.
சரியா? திருணம் சேம் ப்ரொனவுன்சியேஷன் தான்.
ஓகே.
சரியா?
ஓகே.
சரி. அஜா காததி, கா காததி, அஜா காததி, அஜா கிம் காததி, அஜா திருணம் காததி. புரியுறதா?
ஆ.
சரி, அத பார்த்த உடனே என்ன சொன்னா, அத பார்த்தா திருடம் மாதிரியே இல்லையே சுவாமி, ஏதோ மாதிரி தானே இருக்கு.
ஆ. இலை.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஆமா.
மாதிரி இருக்கே அப்படின்னா அந்த திருணம்க்கு பதிலா பத்திரம் அப்படின்னு போட்டுக்கோங்க.
புல். ம்.
போட்டுக்கோங்க.
வர்ணம்.
பாத்திரம். இலை.
பத்திரம். பத்திரம்னா என்னது? இலை.
இலை இலை.
பர்ணம் அப்படின்னா என்னது? இலை.
இல்லை.
சரியா? புரியுறதா?
ம்.
அஜா
அஜா பத்திரம் காததி, அஜா திருணம் காததி.
பத்
புரியுறதா?
பத்திரம்.
பத்திரம் எழுதி காமிங்களா சுவாமி?
ஆஹ் நான் உங்களுக்கு அதே மாதிரி வாட்ஸ்அப்ல அனுப்புறேன் பாருங்க. பத் எப்படி
வர்ணம். பத்திரம் வர்ணம்.
வந்திருக்கு பாருங்க, பத்திரம். சரி, பர்ணம் எப்படி எழுதணும்? அமைச்சிருக்கேன் பாருங்க, பர்ணம். சரியா? புரியுறதா?
ஆ, பத்திரம். ஓகே.
ஆஹ் இப்போ நம்ம சாதாரணமா வந்து பர்ணசாலான்னு சொல்லுவோமா இல்லையா?
ம். கொட்டகை.
பர்ணம்னா என்னது சுவாமின்னு சொன்னீங்க?
பர்ணம் இலை சுவாமி, பர்ணம்னா இலை.
கொட்டகை. ம்.
சரியா?
இதை அப்ப பத்திரம்னா?
இலைதான்.
ஓகே.
சரியா?
ஓகே.
சரி, பர்ணசாலா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி, இந்த பர்ணசாலான்றது எப்படி இருக்கும்?
பனை ஓலை குடிசை. பனை ஓலை குடிசை.
அவ்வளவுதான், பண ஓலை குடிசை, இலைகளால ஆன ஒரு வீட்டுக்கு தான் பர்ணசாலான்னு பேரு. புரியுறதா?
புரியுது.
சரியா? இப்ப இந்த ஓலை வீடெல்லாம் இருக்கே, அதெல்லாம் பர்ணசாலான்னு தான் சொல்லுவா. சரியா?
ஓகே. ஓகே.
சரி, இப்போ நான் என்ன சொல்றேன்? அஜா பத்திரம் காததி, அஜா பர்ணம் காததி. புரியுறதா?
புரியுது.
சரி, இப்போ நான் இங்க இருந்து இந்த ஆட்டை பாக்குறேன். அந்த ஆட்டை பார்க்கும்போது அது சாப்பிடுறது என் கண்ணுக்கு தெரியல, அது நின்றுன்னு இருக்குன்றது எனக்கு கண்ணுக்கு தெரியுது. என்ன நினைக்கிறீங்க?
ஆ. ம்.
என்ன தெரிகிறது எனக்கு?
நின்னு
நின்னுட்டு இருக்கு.
நின்னுட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமாங்க.
ம்.
சரி, அப்போ நிக்கிறது ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற வேர்டுக்கு சம்ஸ்கிருதத்துல என்ன பதம் அப்படின்னு பார்த்தோம்னா திஷ்டதி.
तिष्ठति।
என்ன வேர்டு அது?
திஷ்டதி.
तिष्ठति।
திஷ்டதி. சுவாமி சுவாமி எழுதுறது அப்படின்னா நான் உங்களுக்கு அமைச்சிருக்கேன் பாருங்க.
திஷ் திஷ் ஏய் ஆ.
திஷ்டதி அந்த குரூப்ல வந்திருக்கும் பாருங்க. திஷ்டதி, தி இஷு, இஷுக்கு கீழே ட, அடுத்தது தி, திஷ்டதி. புரியுறதா?
ஓ திஷ் திஷ்டதி.
ம்.
ஆ.
திஷ்டதி. சரியா?
ம்.
அஜா திஷ்டதி. சரி, அஜா திஷ்டதி அப்படின்னு சொன்ன உடனே
எங்க நிக்குது?
அஜா குத்திர திஷ்டதி இல்லையா?
ஆ. ஆமாங்க.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமாங்க.
சரி, அஜா குத்திர திஷ்டதி. சரி, என்ன சொல்லலாம் இதுக்கு? அது எங்க நின்னுட்டு இருக்கு?
புல்லு மேல நின்னுட்டு இருக்கு.
ஆ, very good. சரி, அந்த புல்லு மேல நின்னுட்டு இருக்குன்றது கரெக்ட். அந்த புல்லுலாம் எங்க இருக்கும் சாதாரணமா?
ஓ! தரையில அந்த பூமியில தான் இருக்கும்.
அச்சோ, அது தெரியாத எனக்கு. அது சொல்லமா, இந்த இந்த புற்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு என்னன்னு சொல்லுவோம்?
ம். வனம் அரை
வயலா?
ஆஹ் வயல், க்ஷேத்திரம்.
அ ஆஹ.
வயல்.
அது என்னது? அது க்ஷேத்திரம்.
ஃபீல்டு.
க்ஷேத்திரம்னா என்னது?
க்ஷேத்திரம் field.
ஆஹ் field. Very good. யார் சொன்னது ஃபீல்டுன்னு?
ரேவதி.
ரேவதிமா, correct. Ten out of ten. க்ஷேத்திரம் அப்படின்னா ஃபீல்டு.
Thank you.
புரியுறதா? நான் உங்களுக்கு அந்த க்ஷேத்திரம் எப்படி எழுதுறதுன்னு அமைச்சிருக்கேன் பாருங்க.
சரி.
க்ஷேத்திரம் புரியுறதா? அப்போ
ஆமா.
ஆ.
அச்சா, க்ஷேத்திரம்ன்ற வேர்டுக்கு சப்தமி விபக்தியை போயிட்டு தேடணும்.
க்ஷேத்ரே.
ஆமா, கரெக்ட். க்ஷேத்ரே அப்படின்றதுதான் சப்தமி விபக்தி ஏகவச்சனம். க்ஷேத்ரே அப்படின்னா இன் the field. புரியுறதா? அப்ப என்ன ஆன்சர் வரும்? Goat stands, wait wait goat stands in the field.
क्षेत्रे तिष्ठति।
Aja க்ஷேத்ரே திஷ்டதி. புரியுறதா?
ஓகே.
புரியுறதா இல்லையா?
புரியுது.
புரியுது புரியுது.
ம்.
Very good. இப்போ முதல் சென்டென்ஸையும் ரெண்டாவது சென்டென்ஸையும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு எப்படி தெரியுமா சொல்லணும்? முதல்ல அம்பா, அம்பா பச்சதி,
ம்.
கா பசதி.
ஆ, கா பச்சதி. அம்பா பச்சதி.
அம்பா பச்சதி.
அம்பா கிம் பச்சதி.
किं पचति?
அம்பா பச்சதி.
அம்பா போஜனம் பச்சதி.
இப்போ இப்போ இந்த அம்பாவை வச்சு ரெண்டு சென்டென்ஸ் மேக் பண்ண மாதிரி அஜாவை வச்சு ரெண்டு சென்டென்ஸ் மேக் பண்ணோம். ஆமாவா இல்லையா?
ஆமா.
அப்போ அஜா அடுத்தது கூட என்ன சொன்னோம்? கா காததி, கா காததி, அஜா காததி.
சாப்பிடுகிறது. கா காத்ததி. காததி.
அஜா கிம் காததி, அஜா கிம் காததி.
திருணம் திருணம் காத்ததி. அஜா
அவ்வளவுதான்.
तृणं खादति।
திருணம் காத்ததி.
காததி, அஜா கிம் காததி அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து வந்து நமக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இல்லையே இலை மாதிரி இருக்கே அப்படின்னு மறுபடியும் கேட்டோம்.
अजा तिष्ठति। पर्णं।
அஜா
பத்திரம். அஜா பத்திரம் காததி.
पत्रं खादति, पर्णं खादति।
அஜா கிம் காததி, அஜா பத் காததி, அஜா திருணம் காததி. இத சொன்னோம். சொல்லி முடிச்ச உடனே ஒன்னொருத்தர் சொன்னா, சரி சாப்பிடுறதுன்றத சொல்லிட்டீங்களே, அது நின்னுட்டு இருக்கே, அதை யாருமே சொல்லலையே அப்படின்னு சொன்னா உடனே என்ன அஜா அப்படின்ற வேர்டு இருந்தது, கூட திஷ்டதி அப்படின்ற வேர்டை கூட சேர்த்து.
அஜா திஷ்டதி.
அப்ப என்ன ஆச்சு? அஜா திஷ்டதி. உடனே என்ன கேள்வி வந்தது? கா திஷ்டதி, அஜா திஷ்டதி. சரி, அஜா திஷ்டதி அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அஜா குத்திர திஷ்டதி, ஏன்னா நிக்கிறதுனா ஏதோ ஒரு இடத்துலதான் நிக்கணும்.
ம்.
அப்போ அஜா திஷ்டதி நம்ம சொன்னோம்.
அஜா சேத்ரே திஷ்டதி.
உடனே என்ன சொன்னா? அஜா திஷ்டதி.
சேத்ரே திஷ்டதி.
க்ஷேத்திரம் அப்படின்னா பூ, இது வயல், புரியுறதா? சரி, மைதானம், அதுக்கப்புறம் வந்து சாதாரண ஒரு கிரவுண்ட், எல்லாத்துக்கும் க்ஷேத்திரம் தான் பேரு.
புரியுது.
அப்போ அஜா க்ஷேத்ரே திஷ்டதி. ஏன் சுவாமி க்ஷேத்ரே அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா அங்க குத்திர அப்படின்ற கேள்வி வந்திருக்கிறதுனால அந்த கேள்விக்கு வேர் அப்படின்றதுதான் மீனிங் அப்படின்றதுனால அது ஒரு இடத்தை குறிக்கும். அந்த இடத்தில் நிற்கிறது, இந்த இடத்தில் நிற்கிறது, இதான் அதனுடைய மீனிங். புரிஞ்சுதா?
புரியுது சுவாமி.
ம்.
ஓகேவா?
ஓகே சுவாமி.
ஓகே.
ஓகே.
சரி, இப்ப இதை யார் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவா? சுவாமி புரிஞ்சுட்டேன், இப்ப எப்படி ஜமாய்க்கிறேன் பாருங்க அப்படின்னு யார் சொல்லுவா?
எல்லாருமே நான் எல்லாருமே புரிஞ்சிருக்கு. நான் நான் சொல்றேன்.
என்ன எனக்கு புரிஞ்சிருச்சு சுவாமி, நல்லா புரிஞ்சிருச்சு.
சரி, யாராவது பார்க்கலாம்.
நல்லாவே புரிஞ்சு. அம்பா பச்சதி.
ம்
கா பச்சதி. அம்பா பச்சதி.
ம்
அம்பா கிம் பச்சதி?
ம்
அம்பா போஜனம் பச்சதி.
ம்
அம்பா அன்னம் பச்சதி.
ம்
அஜா காததி. கா காததி.
கா காத்
ம்
அத அஜா காததி.
ம்
அஜா கிம் காததி? அஜா திருணம் காததி. அஜா பர்ணம் காததி अथवा अजा पत्रं खादति. अजा तिष्ठति. अजा कुत्र तिष्ठति? अजा क्षेत्रे तिष्ठति.
Very good, very good. நல்லா சொன்னீங்கம்மா. First class, first class, first class. இப்போ அடுத்தது ஒண்ணு இருக்குமா, அது வந்து கீழே இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு வேர்டு. இந்த வேர்டை இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? ஒண்ணு என்ன இருக்குன்னா அசிஹி அப்படின்னு இருக்கு, ஒண்ணு ஒண்ணு ஆகுஹு அப்படின்னு இருக்கு.
ம்.
அசிஹி அப்படின்னா ஸ்வாடு, கரெக்டா இல்லையா?
ம். ம்.
ம்.
அடுத்தது ஆகுஹு அப்படின்னா ரேட். புரியுறதா? சரியா?
ஓகே.
சரி, அசிஹி சொல்லுங்கம்மா.
அசிஹி ஸ்வாட்.
ஆமா
அதுக்கு என்ன சென்டென்ஸா?
ஆமா, சும்மா சாதாரணமா சாதாரணமா போட்டா கூட போதும்.
ஓகே. அசிகி ம்,
இது என்ன அப்படி கேட்கலாம்.
ம். இப்போ வெயிட் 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 வெயிட், இப்ப நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தத் கிம். ம்.
அசிஹி இல்லையா?
ம்.
சரி, அசிஹி அஸ்தி அப்படின்னு சொல்லலாமா இல்லையா?
ஆ, அசிஹி
ம். உள்ளது, இருக்குது.
என்ன அர்த்தம் சுவாமி?
கரெக்ட். ம்.
அசிஹி சரி, அஸ்தினா என்ன சுவாமி?
இருக்குது.
அஸ்தினா என்னது?
அதான் கேக்குறேன்.
இருக்கிறது.
இருக்கிறது.
அஸ்தி அஸ்தி
உள்ளது.
உள்ளது.
அப்படின்னா இருக்கிறது.
It is it is there.
அஸ்தி என்னது? இருக்கிறது. நான் அந்த வேர்டு அனுப்புறேன் பாருங்க. அஸ்தி அப்படின்ற வேர்டை எப்படி எழுதணும்? இங்க பாருங்க, அஸ்தி அமைச்சிருக்கேன் பாருங்க குரூப். அஸ்தி இப்படிதான் எழுதணும். சரியா?
ம்.
சரி, அசிஹி அஸ்தி. சரியா?
ம்.
ஆமா,
சரி, அசிஹி அஸ்தி அப்படின்ன உடனே நம்ம என்ன கொஸ்டின் கேட்போம்? கஹா அஸ் அஸ்தி, அசிஹி அஸ்தி. புரியுறதா?
ம்.
சரி, கஹான்னு ஏன் சுவாமி கேட்டோம்? ஏன் கான்னு கேட்கல? ஏன் கிம்முன்னு கேட்கல?
விசர்க்கம் இருக்காங்க.
ஆஹ் விசர்க்கம் இருக்குன்றதுக்காக நம்ம கேட்கிறோமா, இல்ல வேற ஏதாவது ஒரு லாஜிக் இருக்காங்க?
அந்த அ புல்லிங்கம்.
ஆஹ் புல்லிங்கம் மேஸ்குலின் ஜெண்டர்ன்றதுனாலதான் கஹா அப்படின்றத யூஸ் பண்ணோம். புரியுறதா?
ம்.
ம்.
சிஹி அப்படின்றது புல்லிங்க சப்தம். புரியுறதா?
புரியுது.
சரியா?
புரியுது சுவாமி.
சரி, இப்போ ஒருத்தன் சொல்றான், என்ன சொல்றான்? The boy plays with the sword. The boy plays with the sword.
The boy.
எப்படி சொல்றது? பாலகா.
பால்
முதல்ல முதல்ல பாலகஹா அந்த வேர்டை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆம்.
ஏன்னா பாய் அப்படின்னு சொன்னதுனால பாலகஹா. புரியுறதா?
பால்.
ம்.
ம்.
சரியா? புரிஞ்சுதா? சரி, பிளேஸ் பிளேஸ் அப்படின்னா விளையாடுறது.
ம்.
பிளேஸ் விளையாடுறது, கிரீடதி.
கிரீடதி. கிரீடதி.
அப்போ இங்க பாருங்க, நம்ம என்ன போடுறோம்? பாலகஹா கிரீடதி. புரியுறதா?
ம்.
ம்.
பாலகா
கிரீடதி.
பாலகா கிரீடதி. கஹா கிரீடதி?
பாலகः क्रीडति.
சரி, இப்ப இங்க இருக்கிறவ எல்லாருக்குமே புரியறதா இல்லைன்னா புரியலையா? சுவாமி எனக்கு புரியல அப்படின்னா நம்ம சொல்லலாம், தப்பே கிடையாது. கிரீடதி அப்படின்னா விளையாடுறது.
கிரீடத்தி கொஞ்சம் எழுதி காமிங்க.
ஆஹ் இப்ப குரூப்ல அனுப்புறேன் பாருங்க. கிரீடதி வந்திருக்கா? கிரீடதி வந்திருக்கா இல்லையா?
ஆ. வந்துருச்சு.
ம்.
சரி, கிரீடதி அப்படின்னா என்னது?
விளையாடு, பிளேஸ் பிளேஸ்.
விளையாடுறது.
விளையாடுறது, பிளேஸ். புரியுதா?
ம்.
சரி, கஹா கிரீடதி?
பாலகः क्रीडति.
பாலகः கிரீடதி.
பாலகஹா கிரீடதி சொல்லியாச்சு. பாலகஹா கிரீடதி அப்படின்ன உடனே நம்ம என்ன கேள்வி கேட்டோம்? வித் வெயிட், இல்ல இல்லம்மா, வித் வாட்னு ஒரு கேள்வி கேட்போமா இல்லையா?
ஸ்வாடு வச்சுட்டு விளையாடுறான்.
ம்.
ஆமா.
ஆ.
எதோட விளையாடுறான், எதனுடன் விளையாடுகிறான், இல்ல யாருடன் விளையாடுகிறான், இதை கேட்போமா இல்லையா?
ம்.
ஆமா.
கேட்போமா இல்லையா?
ஆமா.
ம்.
கேட்போம்.
அப்போ என்ன சொல்றோம்? The boy plays with the ball அப்படின்னு நான் சொல்றேன். முதல்ல என்ன சொல்றேன் நானு?
சிறுவன். ம்.
இந்த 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 கத்தி சமாச்சாரத்தை கொஞ்சம் விடுங்க, கத்தி சமாச்சாரம் கொஞ்சம் லேட்டா வரலாம். நான் என்ன சொல்றேன்? The boy plays with a ball அப்படின்னு நான் சொல்றேன். புரிஞ்சுதா?
புரியுது.
ம்.
சரி, பால்னு சொன்ன உடனே ஏன் சுவாமி பால் அப்படின்றதுக்கு என்ன வேர்டுனே தெரியாம எங்களால எப்படி சுவாமி அதை பண்ண முடியும்?
கந்துக்கம்.
கேட்போமா இல்லையா?
ஆமா.
ம்.
சரி, பால்க்கு என்ன தெரியுமா வேர்டு சம்ஸ்கிருதத்துல பேரு? கந்துகம்னு பேரு. என்ன பேரு?
கந்துகம்.
கந்துகம். பேர் என்னதுமா?
கந்துகம்.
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 இங்க நான் எழுதுறேன் பாருங்க, வந்திருக்கா பாருங்க.
இல்ல, கிரீடத்தி தான் இருக்கு.
வரலையா? கந் வந்திருக்கா?
ஆ, வந்துருச்சு. வந்துருச்சு.
சரி, இப்போ கந்துகம் அப்படின்னா பால் அப்படின்னு தெரிஞ்சிச்சு, ஆமாவா இல்லையா?
ஆ, வந்துருக்கு.
ஆமா.
சரி, கந்துகம் அப்படின்றது பால் அப்படின்னா வித் அ பால் அப்படின்ற வேர்டுக்கு இந்த கந்துகம்ன்ற வேர்டை கொஞ்சம் மாத்தணும் போல இருக்கே, ஆமாவா இல்லையா?
ஆமா.
ம்.
எப்படி மாத்தினா வித் the பால் அப்படின்ற மீனிங் வரும்?
மூணாவது பக்தியா?
ஆஹ் கரெக்ட். ஏன்னா பை வித் ரெண்டுமே மூணாவது விபக்தி தான். கரெக்ட்.
ஆமா.
கந்துகேன.
ஆஹ் வெரி குட்.
கந்திகேன.
கந்துகேன சொல்லுங்க பார்க்கலாம்.
கந்துகேன.
கந்துகேன.
சரி, கந்துகேன அப்படின்னு சேர்த்தாச்சு. பாலகஹான்றது இருக்கு. பாலகஹா கந்துகேன கிரீடதி.
क्रीडति.
அப்ப பாலகஹா கந்துகேன கிரீடதி அப்படின்னா என்ன அர்த்தம்?
பாலோட விளையாடுறான். Boy plays with the ball.
Boy plays with the ball. புரிஞ்சுதா?
ம்.
சரி, ஏன் சுவாமி டைவர்ட் பண்ணி எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டீங்களே எங்களை, இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அசி அப்படின்றது தானே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டா, இப்போ இந்த அசிஹி, வெயிட் வெயிட், இந்த அசிஹி அப்படின்ற சப்தத்துக்கு திருத்தியா விபக்தியை நம்ம பார்த்தாகணும்.
ம். அசினா.
ஆமாவா இல்லையா?
ம்.
ஹரிசப்தத்தோட இது. ம்.
ஆஹ் very good. சரி, இப்போ நான் புரியுற மாதிரி சொல்றேன். கந்துக்க அப்படின்ற சப்தம் அகாராந்த புல்லிங்க சப்தத்தை மாதிரி எடுத்துக்கலாம். புரிஞ்சுதா? ராம சப்தத்தை மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா கந்துக்கம்ன்ற சப்தம் வந்து நபும்சகலிங்க சப்தமா இருந்தாலும்
பல்
ஆ.
திருபக்தியிலேருந்து நம்ம புல்லிங்கத்தை தான் எடுத்துக்கணும்.
திருத்தி.
புள்ளிங்கத்தோட தான் எடுத்துக்கணும். ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஆமா.
கரெக்டா? அதனால நம்ம என்ன பண்றோம்? அப்ப ராமஹ ராமோ ராமாஹ, ராமம் ராமோ ராமான்னு, ராமேன ராமாபியாம் ராமைஹி.
ஆமா.
அதே மாதிரி கந்துகம் கந்துகே கந்துகாணி, கந்துகம் கந்துகே கந்துகாணி, கந்துகேன கந்துகாபியாம் கந்துகைஹி. அப்ப நம்ம திருத்தியா விபக்தி மாதிரி எடுத்துட்டோம். கரெக்டா இல்லையா?
ம். ஆ, ஆமா.
எஸ். ஆ.
சரி, ஆனா இங்க என்ன ஆயிடுத்து, அசிஹி அசிஹி அப்படின்னு வந்ததுனால அசி இ இ அசி இ, அப்ப இகாராந்தமா இருக்கக்கூடிய ஒரு
இக்காரந்த புல்லிங்கம்.
ம்.
ம்.
புல்லிங்க சப்தத்தை தான் நம்ம இதுக்கு எக்ஸாம்பிளா எடுத்துக்க முடியும். ஒத்துக்கிறீங்களா
ம்.
ஓ!
இல்லையா?
ஆமா.
ஆமா.
ம், ம்.
சரி,
ஹரிஹி ஹரி ஹரயஹ ஹரிம் ஹரி ஹரின் ஹரிணா ஹரிணா.
ஆஹ் வெரி குட் வெரி குட். ஆமா, இப்போ இது பாருங்க, ஹரி சப்தத்தை சொல்லி பாக்குறோம். ஏன்னா ஹரி சப்தமும் இகாராந்த சப்தம் புல்லிங்கம், அசி சப்தமும் இகாராந்த சப்தம் புல்லிங்கம். அப்ப ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாக்குறோம். என்ன பண்றோம்? அசிஹி அசி அசயஹ அசிம் அசி அசீன் அசினா அசிபியாம்
அசயஹ அசிம் அசி அசீன் அசினா அசிபியாம்
அசிபிஹி.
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 புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
ம்.
அப்போ ஹரி சப்தம் மாதிரியே எடுத்துட்டோம். அப்போ ஹரிணா அப்படின்ற மாதிரியே அசினா, புரியுறதா?
ஓகே.
சரி, இப்ப அசினா அப்படின்னு சொல்லியாச்சு. ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமா.
சரி, இப்ப அசினா அப்படின்னு சொன்ன உடனே சுவாமி நீங்க அசினான்னு சொல்லிட்டீங்க, அது எப்படி எழுதுறது நம்ம கேள்வி வருமா இல்லையா?
ம்.
அதுதான் தெரியுமே சாமி. அசீனா.
அது கரெக்ட்.
அந்த பெரிய நான் போடக்கூடாது. சின்ன
அதாவது அதுக்கு பக்கத்துல வரக்கூடிய நான் எந்த நான் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக
நான் தான் அந்த இந்த ஹூக்கு போட்டு வர்ற நான் தான்.
இல்ல.
ஆஹ் ஹூக், அந்த டேப் மாதிரி இருக்கு பாருங்க,
அதான் ஹூக்கு போட்டு வர்ற நான் தான்.
ஆஹ் அதுதான் போடணும். நம்ம திருமணிடுற மாதிரி இருக்கு பாருங்க, அந்த நாவை போடக்கூடாது.
ஆமா.
புரியுறதா?
ஓ இல்ல இல்ல. ஓ திருமணம் கூட அதுதான் நான் சொன்னேன். ஹூக்குன்றது திருமணம் தான். அது போடக்கூடாதா?
அது போடக்கூடாது. அதான் நம்ம வந்து அதை சொல்லும் போது எப்படி சொல்லிக்கணும் அப்படின்னா, தவர்க நகாரத்தை போடக்கூடாது, தவர்க நகாரத்தை போடணும்.
இல்ல ஹரினாக்கு நம்ம என்ன போடுவோம்?
புரியுறதா? ஹரினா என்ன போடுவோம் நம்ம?
ஹரிணா அதுல
டவர்க நகாரத்தை போடுவோம். புரியுறதா?
மூணு சொல்லினா இல்லைங்களா?
வர்க்கம்.
அதுக்கு நம்ம திருமண் தானே போடுறோம். திருமண் தான்.
ஆமா சுவாமி.
பெரிய நக்காரம்.
சி அதுக்கு தான் சுவாமி அந்த இது வரும், டவர்கத்தினுடைய நகாரம் வரும். புரியுறதா?
ஆமா ஆமா.
ம்.
ஆனா இந்த வார்த்தைக்கு அது வராது. புரியுறதா?
ம்.
ஓகே
சரியா?
ரேபம் வரும்போது போடுறோம் இல்லைங்களா? அந்த
Very good very good very.
ஆமா. ரேபக ரேபக வரும்போது ரகாரம் வரும்போது.
ஆமாமா கரெக்டுமா. சரியா?
ஓகே.
அதே மாதிரியே வந்து ஷா ஷண்முகா அதுல வருது, ஷா வருது பாருங்க.
ம்.
ஆமா
ம்.
அந்த ஷா வரும்போதும் அந்த டவர்க நகாரம் தான் வரும்.
சரி. வர்க்கம்.
புரியுறதா?
புரியுது. இல்ல நீங்க சொல்லி கொடுத்தீங்க, நான் எழுதிட்டு இருக்கேன், மறந்துட்டேன் இப்போ.
ம்.
ஆஹ் கரெக்ட், பரவாயில்ல. சரியா?
ம்.
மத்த இடங்கள்லாம் இவர் தான் வரப்போறார். அசினா நான் அமிச்சிருக்கேன் பாருங்க அதனுடைய ஸ்பெல்லிங். சரியா?
ஓகே.
அப்போ
பாலஹா அசீனா கிரீடத்தியா?
அவ்வளவுதான், கரெக்ட். பாலகா கேன கிரீடதி, பாலகா அசினா கிரீடதி. புரியுறதா?
ம்.
ஓகேவா?
ம்.
சரி, அடுத்த பிக்சருக்கு வரலாம். ஆகுஹு. என்னது? ஆகுஹு.
ஆக்குஹு.
ஆகுஹு அப்படின்னா என்னது?
எலி.
ரேட்டு.
ராட்டு. இதுக்கு நான் சொல்றேன்.
ஆகுஹு. ஆஹ் இருங்க இருங்க. ஆகுஹு அப்படின்னா ரேட்டு. சரியா? இப்போ யார் வேணாலும் சென்டென்ஸ் சொல்லலாம். சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆக்குஹு தாவதி.
Very good.
<laughs>
ஆகுஹு தாவதி. சரி, ஆகுஹு தாவதின்றதுக்கு முதல்ல கொஸ்டின் டேக் சொல்லுங்க.
கா தாவதி.
இல்ல கஹதாவதி.
என்ன வரும்?
ஆகுகு கக. ம்.
கரெக்ட்.
கஹதாவதி.
ஆகுஹு தாவதி, கஹா தாவதி. வெரி குட், நல்லா சொன்னீங்க. ஆகுஹு தாவதி, கஹா தாவதி. அடுத்தது என்ன கொஸ்டின் வரும்?
எங்கே?
ஆஹ் ஆகுஹு குத்ர தாவதி, குத்ர தாவதி சொல்லுவோமா இல்லையா?
குத்திர தாவதி.
எங்க ஓடுறது சொல்லுவோமா இல்லையா? அப்போ எலி வீட்டில் ஓடுகிறது. எங்க ஓடுறது?
வீட்டில் ஓடுகிறது.
இப்போ வீடுன்றது நமக்கு முதல்ல தெரியணும். அதுக்கு என்ன சப்தம்?
கிரகம்.
கிருகம்.
கிரகம்.
கிருஹம். கிருஹம்.
கிருஹே.
சரி, கிருஹம்ன்ற சப்தம் வந்த உடனே அதனுடைய சப்தமி விபக்தியை விட பார்க்கணும். அது என்னது?
கிரஹே.
கிருஹே. அப்போ ஆகுஹு கிருஹே தாவதி.
கிருகே.
ஆகுஹு குத்ர தாவதி.
கிருகே ஆகுகு கிருகே தாவதி.
அவ்வளவுதான். புரியுறதா? சரி சுவாமி,
ம்.
சுவாமி ஒரே ஒரு நிமிஷம், எனக்கு திருப்பி அந்த குருஹேவை எழுதி காமிங்களேன்.
எத
மூணாவது கா கீழ ஒரு இது
குருஹே குருஹே
எது புரியல?
அந்த ரு.
குருஹே.
கிருஹேவா?
ஆ குரு ஆ குரு குரு ஆ தெரிஞ்சித்து தெரிஞ்சித்து தெரிஞ்சித்து.
ஆஹ் இது அனுப்புறேன் பாருங்க. ஒரே நிமிஷம் லைன்லயே இருங்கோ.
குரு ஓகே போட்டுட்டேன். இக்கு ரு குரு.
எனக்கு எங்க வருதுன்னே தெரியலையே. குரூப்ல போனான்னா ஆஃப் ஆயிடுதுங்களே சுவாமி இது.
அப்பா நீங்க அந்த கீழே ஒரு ஸ்கொயரா இருக்கே, அதுல வச்சுட்டு வெளியே வந்து திருப்பி உள்ள வாங்க.
குரூப்ல பார்க்கவே முடியல. ஓ!
அந்த கீழே மூணு இருக்குல்ல, மூணு லைனு ஸ்கொயரு ஒரு லெசர் தேன் சிம்பிள்.
லெஸ்ஸர் தேன் சிம்பிளுங்களா? ம்.
அந்த ஸ்கொயர் இருக்குல்ல ஒண்ணு, குட்டி க ஸ்கொயர், அத பிரஸ் பண்ணீங்கன்னா வெளியே வருவீங்க.
இருங்களேன். ம்.
வாட்ஸ்அப்புக்கு போங்க.
ஆ, ஆ.
வாட்ஸ்அப்ல இவரோட இது லிங்க்ல இருக்கு பாருங்க, வந்து வரிசையா போட்டுட்டே வர்றார்.
ஓ, சரி சரி.
அப்புறம் நீங்க திருப்பி இதுக்கு வரணும்னா உங்க ம், இந்த படம் அங்கதான் இருக்கும். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல அந்த லிங்கை போய் திருப்பி தட்டினீங்கன்னா இதுக்கு வந்துருவீங்க.
ம். ஆமா, ஆ அதான் அப்படித்தான் வருது. அதனாலதான் பார்த்தேன் நான்.
கேக்குறதா?
ஆ கேக்குது.
ஆ கேக்குறது சுவாமி.
இப்போ ஆகுஹு கிருஹே தாவதி போட்டாச்சா?
போட்டாச்சு.
போட்டாச்சுங்க.
சரி சரி, எலி வீட்டில் ஓடுகிறது போட்டாச்சு.
போட்டாச்சு.
சரியா?
ம்.
உடனே ஸ்ரீனிவாசன் சுவாமி என்ன சொன்னார்? சுவாமி நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், அந்த கோவில்ல ஒரு எலி ஓடுறது அப்படின்னு சொன்னார்.
ம்.
புரியுதா?
ம்.
அங்க என்ன எப்படி எழுதுறது?
ம். ஆலயம்.
ஆளே மந்திரே.
ஆகுஹு ஆலயே
ஆளே.
மந்திரே மந்திரே
தாவதி. ஆகுஹு ஆலயே தாவதி. ஆகுஹு மந்திரே தாவதி. எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க.
ம்.
புரியுதா?